வணக்கம். தேனினோட மருத்துவ குணங்களை பத்தி உங்களுக்கு தெரியுமா? தேனினோட சுவையும் வேறு ஏதாவது ஒப்பிட முடியுமா? அந்த மாதிரி தான் சுவைய மாதிரி தான் அதோட மருத்துவ குணங்களும் ஒப்பில்லாதது. தேனீக்கள் வந்து விதவிதமான மருத்துவ குணங்கள் கொண்ட பூக்களிடமிருந்து தேனை சேகரிச்சு வச்சிருக்கும். அதுவும் மலத்தேன்ல குறிப்பிட்ட விசேஷ குணங்கள் இருக்கு. அதுதான் உயர்ந்த தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. தேன்ல எழுவத்தி அஞ்சு வகையான சத்துக்கள் இருக்கு. அது எது அது வந்து எளிதில் ஜீரணம் அடைஞ்சிடும். தேனோட கலந்து சாப்பிட உகந்த பொருள்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எலுமிச்சை பழசாரோட தேன் கலந்து சாப்பிட்டோம்னா இரும்பலும் ஜலதோஷமும் அண்டவே அண்டாது. தினமும் வெதுவெதுப்பான வெந்நீர்ல தேன் கலந்து சாப்பிட்டோம்னா உடல் நிச்சயமா இளைக்கும். அது மட்டும் இல்லாம நச்சுக்கள் வெளியேறும், உடல் இளமை பெறும். மிதமான சூட்டுல பால்ல தேன் கலந்து நைட்ல சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நல்லா தூக்கம் வரும், இதயம் பலம் பெறும். பழச்சாரோட தேன் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா சோர்வு நீங்கி புத்துணர்வு பெற முடியும். அதனால தேன்ல சுண்ணாம்பு கலந்து தடவ கட்டிகள் உடையும் அல்லது வீக்கம் குறையும். மாதுளப்பழச்சாரோட தேன் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ரத்த உற்பத்தி அதிகமாகும். நெல்லிக்காய் சாரோட தேன் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா இன்சுலின் சுரப்பி உண்டாக்கும். ஒரு ஸ்பூன் தேனை ஒரு டம்ளர் தண்ணியில கலந்து தினமும் அல்லது நைட்டு நேரத்துல வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தோம்னா வய வயிற்று புண்ணு, இரைப்பை அலர்ஜி, பித்தப்பை நோயெல்லாம் குணமாயிடும். தேன்ல வந்து சிறிதளவு தேன் மெழுகும் கலந்திருக்கும். தேன் மெழுகு உடலுக்கு நன்மை செய்யறது. தேன் மெழுகு வந்து உடலை மெருகேற்றும் தன்மை பெற்றிருக்குது. ஆயுளை நீட்டிக்கும் குணம் தேன்ல வந்து மெழுகுல இருக்கு. சுத்தமான தேன் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, கொஞ்சோண்டு தேன்ல தீக்குச்சியை சில வினாடிகள் ஊற விடுங்க. மீண்டும் ஊறிய தீக்குச்சியை எடுத்து உடைச்சி துடைச்சிட்டு அதுக்கப்புறம் தீப்பொட்டியில பற்றி வைக்கணும். குச்சி சீக்கிரம் எரிஞ்சுன்னா தேன்ல சர்க்கரை கலப்படம் இல்லை அப்படிங்கிறது கண்டுபிடிக்க முடியும். ஒரு கப் நீர்ல தேனை சில சொட்டு விடுங்க. இது கரையாம அடியில போய் தங்கினா சுத்தமான தேன். செய்யக்கூடாதது என்னன்னு பார்த்தா, தேனை சுட வைக்கக்கூடாது, சூடான திரவங்களை சேர்க்கக்கூடாது, தயிருடன் கலந்து சாப்பிடக்கூடாது, வெதுவெதுப்பான நிலையில பருகக்கூடாது, ப வெதுவெதுப்பான நிலையில குடிக்கலாம். நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.